ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கரெக்டான ஒன்று சொல்லுங்கள். என்னென்னா, கௌரவத்துக்கும் சுயமரியாதைக்கும் என்னங்க வித்தியாசம்? கௌரவம் வந்து நாலு பேருக்காகவே நம்மளை முன்னாடி நல்லா பெருமையாக காட்டிக்கிறது ஒன்று. சுயமரியாதைன்றது நம்மளை எந்த இடத்துலையும் நம்மளோட சுயத்தையோ நம்மளோட தன்மையையோ எங்கேயுமே இழக்காமல் நம்ம பார்த்துக்கிறது சுயமரியாதை. ஒருத்தர் சீன்னு சொல்லாமல் பார்த்துக்கிறது. இது ரெண்டுக்குமே ரெண்டு வித்தியாசம் இருக்குது. ஆனால் நம்ம கௌரவன்ற பேரில் தான் ரொம்ப நம்மளையே நம்ம நம்ம சுயத்தையே நம்ம இழந்துடுறோம். இது கரெக்டாக தப்பா நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி கீரை தான், பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு தேங்காய் போட்டு நல்லா ஒரு பொரியல், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்து பார்த்தா பொரியல். இப்போ இப்போ இதில் கொஞ்சம் அரை வேக்காடு தான் பருப்பு போடணும், முழுசாக பருப்பு ப வேகக்கூடாது. நல்லா ச மென்று சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank.